எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம நாமக்கல்ல ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் இருக்கக்கூடிய பிளாட் எல்லாமே வந்து சேலுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நாமக்கல்ல எங்கெங்கெல்லாம் விலை கம்மியாக இருக்கக்கூடிய பிளாட் இருக்குது, காடு தோட்டமெல்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம namakkal டு திருச்சி ரோட்டில் வளையப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஆறு பாயிண்ட், அதாவது ஆறுநூறு மீட்டரில் ஆறு ஏக்கர் பரப்பளவில் தொண்ணூறு சைட்டோட அருமையாக சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு சதுரடி அறுநூத்தம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு திருச்சி ரோட்டில் இன்னைக்கு பிளாட் வாங்கவே முடியாது. தலைகீழாக நின்னா கூட வாங்க முடியாது. அப்படி ஒரு அழகான பட்ஜெட்டில் அருமையான விலையில ஒரு அருமையான இடத்த வந்து உங்களுக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முப்பது அடி தார் ரோடு, தார் ரோடோட சைடில் ட்ரைனேஜ், ஒவ்வொரு பிளாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைனு, ஓவர் ஹெட் டேங்க்கு, சைட்டுக்கு ஆறு ஏக்கர் கம்ப்ளீட்டாக வந்து காம்பவுண்ட் வாலு, இபி லைனு, உள்ள வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குது. வளையப்பட்டி ரொம்ப பக்கம், அதாவது உங்களுக்கு வளையப்பட்டியிலேருந்து குரும்பம்பட்டி போகிற அந்த ரோடு மேலேயே வந்து பிளாட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராஜெக்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா குன்னி மரத்தான் நகர் அப்படிங்கிற நேமில் வந்து போட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குன்னி மரத்தான் நகர் அப்படிங்கிறது ஒரு ஒரு காடோட பிளஸ்ஸிங்கில் இது வந்து இந்த இடத்துக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான இடம், ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில வந்திருக்குங்க. ஆயிரத்தி நானூறு சதுரடியிலேருந்து ரெண்டாயிரம் சதுரடி வரைக்கும் எல்லா அளவுலையுமே வந்து உங்களுக்கு பிளாட் வந்து அவைலபிள் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறனால நீங்கள் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் வீட்டுக்காகட்டும் இடத்துக்காட்டுக்கு ரெண்டுக்குமே நீங்கள் லோன் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பக்கத்தில் காலேஜ், ஸ்கூலு எல்லாமே வந்து ஈஸியாக போய்க்கலாம். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் namakkal வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து திருச்சி ரோட்டு மேலே இருக்குது. வளையப்பட்டி டவுனை ஒட்டியே இருக்கிறனால உங்களுக்கு எல்லா நீட்ஸுமே வந்து ஈஸியாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கம்மியான விலையில நீங்கள் வந்து பிளாட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வீடு கட்டிக்கலாம். யாருக்கெல்லாம் வந்து ஒரு கம்மியான விலையில நாமக்கல்ல திருச்சி ரோட்டில் பார்த்துட்டு இருக்கீங்களா, ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம டீம் உங்களுக்கு இந்த இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கோங்க. நன்றி.